நான் வந்து கிணத்துக்கடவு தொகுதியிலிருந்து வந்திருக்கேன், கோயம்புத்தூர் மாவட்டம். என் பேரு தேவஸ்ரீ. இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க, சார் வந்து வெறும் publicity க்காக தான் வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கிட்டயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான், நல்லா படிமா அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா ஸ்கூல் கட்டடிச்சுட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து என்னை வந்து எப்ப வேணாலும் பாத்துக்கலாம், ஆனா வந்து படிப்பு தான் முக்கியம், என்னை விட வந்து படிப்பு ஒன்றும் கம்மியானது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இப்போ வந்து எங்க அம்மாவோட ஆசையை நான் வந்து நல்லா படிச்சு இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த வருஷம் வர முடியாது, ஆனா இந்த வருஷம் எனக்கு துணையா இருந்த எல்லாருக்கும், என்னோட டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், என் அக்கா, தம்பி, அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் தம்பி பேசணும்னு சொன்னாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். அதுக்கு முன்னாடி விஜய் சாருக்கு ரொம்ப பெரிய வணக்கம். என் பேர் ஜிவிதேஷ். நான் 6th standard படிக்கிறேன் எல்ஜி ஸ்கூலில். நானும் 10th 12th போகும்போது விஜய் சார்கிட்ட இந்த மாதிரி வாங்குவேன், இது நிச்சயம். Thank you.